அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். சில வீடுகளில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு தொடர்ந்து ஏதாவது ஒரு வியாதி வந்துகிட்டே இருக்கும். ஒரு பிரச்சனை போனால் இன்னொரு பிரச்சனை வந்துகிட்டே இருக்கும். காரணம் என்னன்னே தெரியாது. மருத்துவ செலவு மட்டும் மாசமானால் ஏறிக்கிட்டே இருக்கும், குறையவே குறையாது. வாஸ்து ரீதியில் வீட்டில் சில தவறான அமைப்புகள் இருந்துச்சு அப்படின்னா அந்த வீட்டில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு ஒருத்தர் விடாமல் நோய் கஷ்டங்கள் வந்துக்கிட்டே இருக்கும். நான் உங்கள் சீனிவாசன் தமிழ்ச்செல்வி மணி. உங்களுடைய ஆரோக்கியம் என்பது வீட்டில் இருக்கக்கூடிய வாஸ்து அமைப்பின் அடிப்படையில் இருக்குது அப்படின்னு பல்வேறு சுவாரஸ்யமான விஷயங்களை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள்.
இது வரைக்கும் இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அந்த பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனாக வந்துடும்.
வாஸ்து ரீதியில் குறிப்பிட்ட சில பொருட்கள் இந்த இடத்துல தான் இருக்கணும், இந்த திசையில் தான் இருக்கணும் அப்படின்னு நம்முடைய முன்னோர்கள் பெரியவங்க சொல்லியிருக்காங்க. அதை மீறி நாம் செய்யும்போது அதனால் வரக்கூடிய விளைவுகள் நம்முடைய ஆரோக்கியத்தையும் செல்வத்தையும் நிம்மதியுமே தடுக்கிறது. இது நம்பிக்கை சார்ந்த ஒரு விஷயம் அப்படின்னு நம்ம ஆரம்பத்தில் ஒதுக்கிடக்கூடாது. காலப்போக்கில் ஏன் அந்த பிரச்சனை வருது அப்படின்னு நம்ம தெரியாமல் முழிச்சிட்டு இருக்கும்போது தான் ஒருவேளை வாஸ்து குறைபாடாக இருக்குமோ அப்படின்னு ஒரு சிந்தனை வரும். முன்னாடியே நாம் இதை சுதாரிச்சுக்கிட்டு அதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சரி செஞ்சிட்டோம் அப்படின்னா நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வம் அப்படின்னு நிம்மதியாக வாழ்ந்துகிட்டே இருக்கலாம். முதல் விஷயமாக வீட்டினுடைய வடகிழக்கு திசையை நம்ம பார்க்கணும். வடகிழக்கு திசை என்பது நம்முடைய ஆரோக்கியத்தை குறிக்கக்கூடிய ஒரு திசையாக வாஸ்து சாஸ்திரத்தில் சொல்கிறாங்க. இந்த பகுதியில் ஏதாவது குறைபாடு இருந்தாலோ நம்முடைய உடல் நலம் மற்றும் ஆரோக்கியம் கடுமையாக பாதிக்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம தவறுதலாக இந்த இடத்துல என்னென்ன விஷயங்கள் செய்வோம் அப்படின்னா, இந்த வடகிழக்கு திசையில் கழிவறையோ அல்லது குப்பைகள் கொட்டக்கூடிய ஒரு இடமாக வைத்திருந்தோம் அப்படின்னா தீராத வியாதிகளும் நரம்பு மண்டலத்தில் பாதிப்பு உண்டாகும் அப்படின்னு வாஸ்து சாஸ்திரத்தில் சொல்கிறாங்க. இந்த வடகிழக்கு திசையில் படிக்கட்டுகளோ அல்லது ரொம்ப வெயிட்டான பாரமான பொருளை வச்சோம் அப்படின்னா மன அழுத்தத்தை உண்டாக்கும். இதனால் உடல் சோர்வாக எப்பாவது டயர்டாகவே இருப்போம். நம்ம தலைக்கு மேலே ஒரு பாரமான ஒரு பொருளை வச்சுருந்தோம் அப்படின்னா நம்ம சுறுசுறுப்பாக இயங்க முடியுமா? முடியாது இல்லை. அதே போல் இந்த வடகிழக்கு திசையில் ரொம்ப பாரமான பொருளை வைக்கவே கூடாது, நம்ம சுறுசுறுப்பாக இருக்க மாட்டோம். இந்த வடகிழக்கு திசை என்பது ரொம்ப சுத்தமாகவும் வெளிச்சமாகவும் இருக்கணும். அப்போ தான் நம்ம வாழ்க்கை ரொம்ப வெளிச்சமாக சுத்தமாக இருக்கணும். இந்த இடத்துல ரொம்ப அசுத்தமாகவோ வெளிச்சம் குறைவாகவோ இருந்துச்சு அப்படின்னா நம்ம வாழ்க்கை இருள் சூழ்ந்து இருக்கும். நேர்மறையான ஆற்றல்கள் குறைந்து எதிர்மறையான சிந்தனைகளும் எதிர்மறையான விஷயங்கள் தான் அதிகமாக நடக்கும் அப்படின்னு வாஸ்து சாஸ்திரத்தில் சொல்கிறாங்க. நாம் வசிக்கக்கூடிய வீட்டில் வடகிழக்கு திசை எப்படி இருக்கும் அப்படின்னு உடனடியாக செக் பண்ணிவிட்டு அதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சரி பண்ணிடுங்க. தென்மேற்கு திசை என்பது கன்னிமூலை அப்படின்னு சொல்லுவாங்க. இது குடும்பத்தின் நிலைத்தன்மை மற்றும் வலிமையை குறிக்கக்கூடிய ஒரு திசையாக சொல்லப்படுது. இந்த தென்மேற்கு மூலையில் தப்பி தவறி கூட பள்ளமோ கிணறோ செப்டி டேங்கோ இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதை மீறி இருந்துச்சு அப்படின்னா அந்த வீட்டினுடைய தலைவருக்கு தொடர்ந்து உடல்நலை குறைவு மற்றும் விபத்துகள் மற்றும் உடல் சம்பந்தமான பல்வேறு விதமான பிரச்சனைகள் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த தென்மேற்கு திசையில் செப்டி டேங்கோ கிணறோ பள்ளமோ இல்லாமல் நம்ம பார்த்துக்கணும்.
மேலும் இந்த தென்மேற்கு திசையானது மற்ற திசைகளை விட உயரம் குறைவாக இருந்துச்சுன்னு வச்சிங்களேன், அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு உறுப்பினர்களுக்கும் நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால் இந்த தென்மேற்கு திசை உயர்வாக இருக்கிற மாதிரி நம்ம பார்த்துக்கணும். மூணாவது ஒரு விஷயமாக, நாம் சாப்பிடக்கூடிய உணவு, அது சமைக்கக்கூடிய இடம். நம்ம சாப்பிடக்கூடிய உணவு தான் நமக்கு ஆரோக்கியத்தையும் நீண்ட ஆயுளையும் தரக்கூடியது. அப்போ அது சமைக்கக்கூடிய இடம் எந்த இடத்துல இருக்கணும்? சரியான ஒரு இடத்துல இருக்கணும் இல்லையா? சமையல் அறையை பொறுத்த வரைக்கும் அக்னி மூலை அப்படின்னு சொல்லக்கூடிய தென்கிழக்கு திசையில தான் இருக்கணும். அதை தவிர்த்து வடகிழக்கு திசையில இருந்துச்சுன்னு வச்சிங்களேன், வீட்டில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு செரிமான கோளாறு மற்றும் பெண்களுக்கு கர்ப்பப்பையில பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் தென்மேற்கு மூலையில சமையலறை இருந்துச்சுன்னு வச்சிங்களேன், அது மன உளைச்சலையும் கோபத்தையும் உண்டாக்கி உடல்நலத்திற்கு கேடு விளைவிக்கும். மேலும் தென்கிழக்கு திசை தான் மிக சிறந்த திசையாக சொல்லப்படுது. அந்த திசையில் தான் சமையலறை வர வேண்டும். நம்ம நிம்மதியாக தூங்குறோம் அப்படின்னா நம்மளுக்கு எந்த வியாதியும் இல்லை, நம்ம ஆரோக்கியமாக இருக்கிறோம்னு அர்த்தம். அந்த தூக்கத்தை தரக்கூடிய அறையும் நம்ம தூங்கக்கூடிய திசையும் சரியான திசையில் இருக்கணும். நாம் எக்காரணத்தை கொண்டும் வடக்கு தலை வைத்து படுக்கவே கூடாது. சயின்டிஃபிக்காகவே காந்தப்புலம் வடக்கு தெற்காக தான் இருக்கும். அந்த திசையில் நம்ம தலை வச்சு படுத்தோம் அப்படின்னா ரத்த ஓட்டம் பாதிக்கப்படும், உடலுடைய வலிமை குறையும், உடலில் பல்வேறு விதமான சீர்கேடுகள் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால் கிழக்கு மேற்கு தலை வச்சு படுக்கலாம், தெற்கு திசை தலை வச்சு படுக்கலாம். எக்காரணத்தை கொண்டும் தலையை வடக்கு பக்கம் வைத்து படுக்கவே கூடாது. நம்ம பீம் வச்சு வீடு கட்டுறோம்னு வச்சிங்களேன், அந்த பீமுக்கு நேராக நம்ம தலை வச்சு படுக்கக்கூடாது, பீமுக்கு நேராக படுக்கக்கூடாது. இதனால் கடுமையான தலைவலியும் மற்றும் உடல் வலியும் ஏற்படும். மேலும் சில வீடுகளை நடக்கக்கூடிய வழியில் உட்காரக்கூடாது, படுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. இதுவும் ஒரு விதமான உடல் ஆரோக்கியத்துக்கு கேடு விளைவிக்கக்கூடிய ஒரு விஷயமாக கருதப்படுது. மேலும் வீட்டினுடைய மையப்பகுதி எப்பொழுதும் காலியாக இருக்க வேண்டும். அந்த இடத்துல கனமான பொருளை வைத்திருந்தால் வீட்டில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த நபர்களுக்குமே ஆரோக்கிய சீர்கேடு ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது. பொதுவாகவே ஒரு வீடு அப்படின்னா நல்ல சூரிய வெளிச்சம் இருக்கிற மாதிரி வீட்டை கட்டணும். வீட்டில் இடமே இல்லை அப்படின்றதுக்காக சூரிய வெளிச்சம் குறைவாக இருக்கிற மாதிரி வீடு கட்டினீங்க அப்படின்னா சூரிய வெளிச்சம் குறைவாக இருக்கும்போது காற்றில் இருக்கக்கூடிய நோயை உருவாக்கக்கூடிய கிருமிகளுடைய வளர்ச்சியும் உற்பத்தியும் அதிகமாக இருக்கும். அதனால் நோய் தொற்று அதிகமாக ஏற்படும். சூரிய வெளிச்சம் இருக்கும்போது சூரிய வெளிச்சத்தால் அழியக்கூடிய உயிரினங்கள் இல்லாமல் போகும். அதனால் ஏற்படக்கூடிய நோயும் வராமல் போகும். எனவே சூரிய வெளிச்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி வீட்டினுடைய அமைப்பை நீங்கள் உருவாக்கணும். சூரிய வெளிச்சம் எந்த அளவுக்கு அதிகமாக இருக்கிறோ அந்த வீட்டில் நீண்ட ஆயுளும் பரிபூர்ண ஆரோக்கியமும் நிலைத்திருக்கும். அடுத்த ஒரு விஷயமாக வீட்டில் செல்வம் தங்க மாட்டேங்குது. எவ்வளோதான் சம்பாதிச்சாலும் அடுத்த நிலை கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுறோம். சம்பாதிக்கிற பணத்தை சேமித்து அடுத்த ஒரு நல்ல சொத்து வாங்கலாம்னு பார்த்தா முடியல. இதுக்கெல்லாம் என்ன காரணம்? வீட்டில் இருக்கக்கூடிய சில வாஸ்து குறைபாடுகள் அப்படின்னு சொல்லப்படுது. வடக்கு திசை என்பது செல்வத்தின் அதிபதிகளான மகாலட்சுமி, குபேரர், மகாவிஷ்ணுவை குறிக்கக்கூடிய ஒரு திசையாக சொல்லப்படுது. அப்படிப்பட்ட வடக்கு பதியில் வடகிழக்கு திசையை வந்து ரொம்ப சுத்தமாகவும் சிறப்பாக இருந்துச்சு அப்படின்னா வருமானத்தில் எந்தவித குறைபாடுமே ஏற்படாது. இந்த வடகிழக்கு திசையில் கழிவறை இருந்தாலோ அல்லது வேற ஏதாவது அசுத்தங்கள் இருந்தாலோ பணவரவை அது தடுக்கும். வீட்டில் வீண் விரயங்கள் ஏற்படும். எவ்வளவுதான் சம்பாதிச்சாலும் பணம் வீட்டில் தங்காது, கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த வடகிழக்கு திசை வந்து ரொம்ப பாரமாகவோ உயரமாகவோ இருக்கவே கூடாது. மற்ற பகுதியை காட்டிலும் உயரம் குறைவாக இருக்க வேண்டும். இதனால் செல்வ வளம் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது.
தென்மேற்கு திசை என்பது சேமிக்க குறிக்கக்கூடிய ஒரு திசையாக கன்னிமூலையாக சொல்லப்படுது. இந்த பகுதி பலவீனமாக இருந்தால் பணம் கையில் தங்காது அப்படின்னு சொல்லப்படுது. பள்ளம் அல்லது கிணறு இது போன்ற விஷயங்கள் இருந்தால் வீட்டில் இருக்கக்கூடிய நபர்கள் அதிகமாக கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுவார்கள். அதிகமாக கடன் வாங்க வேண்டிய ஒரு அமைப்புக்கு உருவாகும் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால தென்மேற்கு திசையை பொறுத்த வரைக்கும் பள்ளமோ கிணறோ இல்லாமல் நம்ம பார்த்துக்கணும். நவகிரகங்களை தண்ணி என்பது சனீஸ்வர பகவானை குறிக்கும். மேலும் பிறப்பிலிருந்து இறப்பு வரைக்கும் இந்த நீரானதை நம்ம பயன்படுத்துகிறோம். அப்படிப்பட்ட தண்ணீரை எந்த வீட்டில் அதிகமாக வீணாக்குறோமோ, நம்ம குழா வைத்திருந்தோம் அப்படின்னா அந்த குழாவிலிருந்து சொட்டு சொட்டாக தண்ணீர் வீணாகி கொண்டே இருந்துச்சு அப்படின்னா அதே போல் செல்வமும் கொஞ்சம் கொஞ்சமாக கரைந்து கொண்டே இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால தண்ணீரை வீணா வீணாக்கக்கூடாது. சொட்டு சொட்டாக ஒழுது கொண்டு இருந்துச்சு அப்படின்னா அதை சரி செய்து நம்ம பயன்படுத்த வேண்டும். நிலைவாசல் என்பது வீட்டினுடைய மகாலட்சுமியும் குலதெய்வத்தையும் வைத்திருக்கக்கூடிய ஒரு அற்புதமான இடமாக கருதப்படுது. வீட்டின் பூஜையை நம்ம எந்த அளவுக்கு பராமரிக்கிறோமோ அதே போல நிலைவாசலையும் பராமரிக்க வேண்டும். வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து அறைகளையும் இருக்கக்கூடிய கதவை காட்டிலும் நிலைவாசல் மிக சிறப்பாகவும் வலிமையாகவும் மிகவும் மதிக்கத்தக்க வகையில் இருக்க வேண்டும். வீட்டில் இருக்கக்கூடிய மற்ற கதவுகளை காட்டிலும் நிலைவாசல் கதவு சிதைந்திருந்தாலோ அல்லது அழுக்கு படிந்திருந்தாலோ சேதமடைந்திருந்தாலோ வீட்டிலுடைய செல்வமும் லட்சுமி கடாட்சமும் படிப்படியாக குறைந்திரும் அப்படின்னு சொல்லப்படுது. நிலைவாசல் என்பது வீட்டினுடைய தெய்வீக அம்சத்தை குறிக்கக்கூடியது. எந்த அளவுக்கு சிறப்பாகவும் சுத்தமாகவும் பராமரிக்கப்படுதோ அந்த அளவுக்கு செல்வமும் செல்வாக்கும் ஆரோக்கியமும் அந்த வீட்டில் நிலைத்திருக்கும். தென்கிழக்கு திசை என்பது அக்னிக்குரிய திசை. அந்த திசையில் சமையலறை வர வேண்டும். அதற்கு நேர்மாறாக அந்த இடத்தில் தண்ணீர் தொட்டியோ அல்லது ஈரப்பதமாகவோ இருந்தால் தேவையற்ற மருத்துவ செலவுகள் மற்றும் சட்ட ரீதியான பல்வேறு விதமான பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும் அப்படின்னு சொல்லப்படுது. வீட்டினுடைய வடக்கு திசை சுவற்றில் கண்ணாடி வைப்பது செல்வத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு அமைப்பாக கருதப்படுது. அதே போல வீட்டில் உடைந்த கண்ணாடியை பயன்படுத்துவதும் வீட்டில் உடைந்த கண்ணாடியை வைத்திருப்பதும் செல்வத்தை தடுக்கக்கூடிய ஒரு அறிகுறியாகவும் சொல்லப்படுது. அதே போல் கண்ணாடி என்பது மங்கள பொருட்களை மிக முக்கியமான பொருளாக கருதப்படுது. கண்ணாடியை கொண்டு பயன்படுத்தக்கூடிய கடிகாரமோ அல்லது அழகு சாதன பொருட்களோ ஷோகேஷ் பொருட்களோ உடைந்திருந்தாலோ அல்லது பழுதடைந்திருந்தாலோ உடனே அதை சரி செஞ்சிடணும், இல்லைனா தூக்கி போட்டுடணும். உடைந்த பொருட்களை தொடர்ந்து நம்ம பயன்படுத்திட்டு வந்தோம் அப்படின்னா அதுவே பணத்தை தடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக கருதப்படுது. நான் சொன்ன தகவல் உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நாம் இருக்கக்கூடிய வீடு நமக்கு ஆரோக்கியத்தையும் செல்வத்தையும் அதிகரிக்கணும். ஒருவேளை தவறான வாஸ்து குறிப்புகள் இருந்துச்சு அப்படின்னா அதை சரி செஞ்சுட்டு நமக்கு நீண்ட ஆயுளும் குறையாத செல்வம் பெற்று வாழ வேண்டும். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்மளுடைய T Tamil Technology சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான வீடியோ சந்திப்போம். Thank you for வாட்சிங்.